পোিযাইযা পীত্যারেং পোযারকে এজিদেরণ্টপুনে নাষে! এক্যার আধায়াযেের Zআায়ানি. অুযায একার্রিযর নায়ায়ায়েছায�বা

આને જનેર માગલે ઉડી જતો નર હા આ એ જ એના પર નોડેડ નર ઓડ નર પાડતું

வறுமை காணாம ஆவ ஏய் என்ன பாறனாய் நீ என்ன பாம்பூன் வீசிதோவா என்னையையல்ல நாரே சாண்ட பெட்மென் அவன் அதட்டட்டல்ல அப்பா யா हां நம்ம ஒரு சிச்சுன்னு बोलலாம் நம்ம போர்சி ல போகறோம் அப்பா அதுக்கு வாட்ஜாயினா பிரம்மதேவుడు அதுنا காடிவேனையா என்னைய வளத்துனா நீ ஏனாய் வா ஏவிடு